அங்க இருந்த தலால் மெஹதி அப்படின்றவர் வந்து அவங்கள ரொம்ப அசால்ட் பண்ணியிருக்காரு. அவங்களோட பாஸ்போர்ட்ஸ் எல்லாத்தையும் வந்து ப்ரொக்யூர் பண்ணி வச்சிருந்திருக்காரு. அப்புறம் அவங்கள பிசிக்கலா ரொம்ப டார்ச்சர் பண்ணியிருந்திருக்காரு. ஸோ அதுக்கப்புறமா அந்த பாஸ்போர்ட்ஸ் அவங்க கிட்ட இருந்து ப்ரொக்யூர் பண்ணணும் அப்படின்றதுக்காக இவங்க ஒரு நர்ஸ், அதுக்காக ஒரு ஸ்லீப்பிங் டோஸ் கொடுத்து அவரை தூங்க வச்சதுக்கு அப்புறமா அந்த பாஸ்போர்ட் எடுத்துட்டு கிளம்பி வந்துடலாம் அப்படின்ற இன்டென்ஷன்ல தான் இவங்க கொடுத்ததாக சொல்லப்படுது. பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல மூணு பேரை வந்து தூக்கு தண்டனை கொடுத்து இறந்து போயிருக்காங்க. அதுல ஒண்ணு வந்து பெண்மணி. ஸோ மூணு பேரை ஏற்கனவே எக்ஸிக்யூட் பண்ணியாச்சு யூஏஇல. ஹையஸ்ட் நம்பர் ஆஃப் எக்ஸிகியூஷன் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி குவைத்ல தான் இருக்கு. கடந்த அஞ்சு வருஷத்துல மட்டுமே இருபத்தஞ்சு பேர் அவங்க வந்து குவைத்ல வந்து எக்ஸிக்யூட் பண்ணியிருக்காங்க இந்தியன்ஸ.
ஓஹோ!
இன்னும் தூக்கு தண்டனை கியூல எத்தனை பேர் இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா நம்ம இந்தியன்ஸ் மட்டுமே இருபத்தி ஒன்பது பேர் இருக்காங்க. ஒருத்தவங்களுக்கு தூக்கு தண்டனை கொடுத்துட்டாங்க அப்படின்னா பிளட் மணி அப்படின்ற ஒரு கான்செப்ட் இருக்கு. அதாவது அவங்களோட ஃபேமிலியில இருக்கிற அவங்க ஒத்துக்கிட்டாங்கன்னா, அவங்க ஃபேமிலி, அதாவது இறந்து போனவங்களோட ஃபேமிலியில இருக்கிறவங்க ஒத்துக்கிட்டாங்கன்னா, ஒரு எந்த ஒரு அமௌண்ட் ஆஃப் மணி வேணுமோ அவங்களுக்குள்ள நெகோசியேட் பண்ணி அந்த காசை கொடுத்தாங்கன்னா இவங்க வந்து அதுல இருந்து மீண்டு வெளியில வரலாம். இந்த பொண்ணை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஒன் மில்லியன் டாலர்ஸ் நெகோசியேஷன் இருக்குன்னு சொல்றாங்க, which is like close about எட்டரை கோடி வரைக்கும் ஏற்கனவே நெகோசியேஷன் இருந்திருக்கு.
oh!
But இன்னும் இப்ப அந்த நெகோசியேஷன் அவங்க சைட்ல இருந்து மூணு மடங்கா கேட்கறதாக சொல்லப்படுது.
okay.
நம்ம யாரையும் எடுத்தோம் கவுத்தோம் இப்படி எல்லாம் கொலை பண்ண மாட்டோம். ஏன்னா நம்ம உயிருக்கு we understand the value of life.
ம்.
இது வந்து நம்ம கிட்ட இருந்து மத்த நாட்டுல இருக்கிறவங்க கத்துக்கணும் அப்படின்றதுதான் விஷயம். சி லீகல் சிஸ்டம்ல நமக்கு வந்து அந்த எக்யூப்மெண்ட்ஸ் இருக்கா? அதாவது நம்ம சுதந்திரம் டைம்ல இருந்த அளவு தான் இப்போ வந்து லீகல் சிஸ்டம் இருக்கு. அந்த லீகல் சிஸ்டம் ஸ்லோவா எக்ஸ்பேண்ட் ஆயிட்டே இருக்கு. அந்த டைம்ல பாப்புலேஷன் வேற, இந்த டைம்ல பாப்புலேஷன் வேற, அப்போ கிரைம் ரேட் வேற, இப்போ கிரைம் ரேட் வேற. உலகத்திலேயே one of the best judiciary systems வந்து இந்தியா அப்படின்னு சொல்றதுல எனக்கு எந்த ஒரு தயக்கமும். ஏன்னா நிறைய பேர் எனக்கே சொல்லியிருக்காங்க, துபாய் வந்து ரொம்ப பெஸ்ட்டுங்க, என்னது ஏதாவது ஒண்ணு பண்ணாங்கன்னா நடு ரோட்ல நின்னு ஏன்னா தூக்குல வந்து தொங்க விட்டுருவாங்க.
<laughs> ஆமா, ஆமா.
டிபிக்கலி நடு ரோட்ல தூக்குல தொங்க விடுவாங்க.
ம்.
சி இமேஜின் நீங்க அந்த அந்த நாட்டுல இருக்கிற குழந்தைங்களுக்கு நீங்க என்ன சொல்லி தரீங்க? யாராவது தப்பு பண்ணாங்கன்னா கொன்றுங்கன்னா, தப்பு அப்படின்றது அக்செப்டட் கிடையாதுன்றது கரெக்ட் தான். நம்மளும் கிரைம் நடக்குது, இப்ப விமன் அகேன்ஸ்ட் கிரைம் நடக்குது, செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட்ஸ் நடக்குது, என்னென்னவோ கிரைம் நடக்குது, நாட்டுக்கு அகேன்ஸ்டா நிறைய கிரைம்ஸ் நடக்குது, ஸ்கேம்ஸ் நடக்குது. Should you not give them a scope to speak? இப்ப நான் என்ன கேட்கிறேன், இப்ப இந்த பொண்ணோட கேஸை எடுத்துக்கோங்கம்மா. இந்த பொண்ணு ரெண்டாயிரத்தி பதினாறுல போய் உங்களுக்கு போலீஸ் ஸ்டேஷன் வாசல்ல நின்னாலா இல்லையா?
ETamil News பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் உச்சநீதிமன்றத்தினுடைய வழக்கறிஞர் மரியாதைக்குரிய பிரியதர்ஷினி ராகுல் மேடம் தான் இணைஞ்சிருக்காங்க. மேடம் வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
ஆ மேடம், நிமிஷா என்ற அந்த ஒரு பெண்மணி கடந்த இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு இந்திய பிரஜையா இருக்கக்கூடியவங்க. அவங்க ஏமன் நாட்டிலே ஒரு படுகொலை செய்திருப்பதாக தகவல்கள்லாம் வந்து கொண்டிருந்தது. அதை அடுத்து அவர்களுக்கு கடந்த பதினாறாம் தேதி அவர்களுக்கு தூக்கு தண்டனை வழங்கி இருந்தாங்க. அந்த ஏமன் நாட்டினுடைய அந்த ஹவுதிகள் ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த அரசாங்கம். இந்தியா தன்னுடைய முயற்சிகளை மேற்கொண்டு, மேலும் இங்க இருக்கக்கூடிய பல அறிஞர்கள், இஸ்லாமிய அறிஞர்களும் வந்து அதற்கு பல முற்பட்டு அந்த தூக்கு தண்டனையை வந்து போஸ்ட்போன் பண்ண வச்சிருக்காங்க அப்படிங்கிற பல தகவல்கள் வந்து கொண்டிருக்கிறது. இந்தியா இந்த விவகாரத்தில் ஒரு இந்திய பிரஜையாக இருந்தாலும், ஒரு அந்நிய நாட்டிலே ஒரு அஃபென்ஸ் செய்திருக்கிறார் என்றால், அந்த நாட்டின் விதியின்படி நிச்சயமாக அவர்கள் தண்டனையை அனுபவிக்க தான் வேண்டும். அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்தியா அதில் தலையிட முடியுமா? இதில் வந்து அவர்களுக்கு அந்த உரிய இழப்பீடு கொடுத்து, ஒரு முழு விதிவிலக்கு கிடைக்க முடியுமா அவங்களுக்கு? அப்படிங்கிற சட்ட நுணுக்கத்தோட எங்க நேயர்கள் கொஞ்சம் விளக்குங்க மேடம்.
ஓகே, ஸோ குவிக்லி உங்களை ரன் த்ரூ பண்றது, நிமிஷா பிரியாவோட வழக்கு வந்து நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். ஸோ அங்க இருந்த தலால் மெஹதி அப்படின்றவர் வந்து அவங்கள ரொம்ப அசால்ட் பண்ணியிருக்காரு. அவங்களோட பாஸ்போர்ட்ஸ் எல்லாத்தையும் வந்து ப்ரொக்யூர் பண்ணி வச்சிருந்திருக்காரு. அப்புறம் அவங்கள பிசிக்கலா ரொம்ப டார்ச்சர் பண்ணியிருந்திருக்காரு. ஸோ அதுக்கப்புறமா அந்த பாஸ்போர்ட்ஸ் அவங்க கிட்ட இருந்து ப்ரொக்யூர் பண்ணணும் அப்படின்றதுக்காக இவங்க ஒரு நர்ஸ், அதுக்காக ஒரு ஸ்லீப்பிங் டோஸ் கொடுத்து அவரை தூங்க வச்சதுக்கு அப்புறமா அந்த பாஸ்போர்ட் எடுத்துட்டு கிளம்பி வந்துடலாம் அப்படின்ற இன்டென்ஷன்ல தான் இவங்க கொடுத்ததாக சொல்லப்படுது. அந்த ஸ்லீப்பிங் டோஸோட இது வந்து அதிகமா போனதுனால அவர் இறந்து போயிடுறாரு. இறந்து போ இதெல்லாமே நடந்தது ரெண்டாயிரத்தி பதினேழுல. பதினெட்டுல வந்து அவங்களுக்கு தூக்கு தண்டனை வந்து லைக் அவங்கள ப்ரொசிக்யூட் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. இருபத்தி டூ தௌசண்ட் டுவெண்ட்டில தான் ஃபைனலா வந்து அவங்களுக்கு எக்ஸிகியூஷன் இருக்கணும், அப்படி தூக்கு தண்டனை அப்படின்றதுல ஃபைனல் பண்ணியிருக்காங்க.
ஓ!
ஸோ இது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கும் போது அப்புறமா என்ன நடந்திருக்குன்னா, அவங்களும் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறுலயே, அதாவது பதினேழுல இந்த இன்சிடென்ட் நடக்குது, பதினாறுலயே லோக்கல்ல இருக்கிற போலீஸ்ல போய் கம்ப்ளைண்ட்டும் கொடுத்துருக்காங்க. ஆனா லோக்கல்ல இருக்கிற போலீஸ் வந்து அதுல வந்து எதுவும் இன்டர்ஃபியர் பண்ணல அப்படின்றதும் நமக்கு ரிப்போர்ட்ஸ்ல தெரிய வருது. ஸோ டெக்னிக்கலி வந்து இது ஒரு ஒரு உணர்ச்சியில பண்ண ஒரு கொலை கிடையாது அப்படின்றது ஒரு தெளிவான ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம் வந்து இவங்க நர்ஸா இருக்கிறதுனால அவங்க கொடுத்துருக்கிறது ஒரு ஸ்லீப்பிங் டோஸ் தான். ஸோ அதுல ஒரு ஒரு ஸ்லீப்பிங் டோஸோட அதிகபட்சமா போனதுனால அவங்க இறந்து போயிட்டாங்க அப்படின்றதும் நம்பக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்கு. ஸோ இந்த ஒரு சுச்சுவேஷன்ல வந்து இது நடந்த ஒரு இன்சிடென்ட்ல திரும்ப அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, அந்த பாடியை ஃபுல்லா பீசஸா கட் பண்ணி ஒரு ஒரு இடத்துல அந்த வாட்டர் டேங்க்ல எல்லாம் போட்டு பாடியை டிஸ்போஸ் பண்ண பார்த்திருக்காங்க.
ம்ஹ்ம்.
ஸோ இதுதான் வழக்கு. ஸோ இதுல வந்து இந்தியாவோட ரோல் என்ன இருக்க முடியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆக்சுவலி இது எனக்கு ரொம்ப ரொம்ப ஒரு என்ன சொல்றது, ரொம்ப க்ளோஸ் டு ஹார்ட்டான ஒரு இன்சிடென்ட் இது. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ ரீசெண்டா குவைத்துக்கு நான் ரெண்டு மூணு வாட்டி போயிருக்கேன். இஸ்ரேலுக்கு I had an opportunity.
O!
So குவைத்ல போகும்போது பாத்தீங்கன்னா I learnt Indians, அதாவது மேக்சிமம் நம்பர் ஆஃப் எக்ஸிகியூஷன் எந்த நாட்டுல நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா அது குவைத்ல தான். ஸோ நமக்கே தெரியாம நம்ம சகோதரர்கள் வந்து சகோதரிகள் எத்தனையோ பேர் வந்து இந்த மாதிரி இறந்து போயிட்டே வராங்க. ஒரு ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் நிமிஷா பிரியான்றதுனால நமக்கு தெரிய வந்திருக்கு. இல்ல if it was somebody else, எத்தனையோ பேர் நமக்கு தெரியாமலே அப்படியே இறந்து போயிடுறாங்க.
ஓ! இந்த கேஸ் வந்து ஊடகங்கள் வெளிச்சத்துக்கு வந்து இது ஒரு பூதாகரம் ஆனதுனால நம்ம இப்ப பேசுறோம்.
இன்ஃபேக்ட்
இது மாதிரி கண்ணுக்கு தெரியாத பல ஆயிரக்கணக்கான கேஸஸ் வந்து நடந்திருக்குன்றீங்க கல்ஃப்ல.
கரெக்ட் கரெக்ட். இப்ப நான் உங்களுக்கு அந்த டேட்டா சொன்னேன்னா நீங்க ரொம்ப you'll be really shocked.
ஓ!
Actually இப்போ ரொம்ப ரொம்ப தூரமாலாம் நம்ம போக வேண்டாம். இப்போ யுனைடெட் இந்த யுஏஇல பாத்தீங்கன்னா பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல மூணு பேரை வந்து தூக்கு தண்டனை கொடுத்து இறந்து போயிருக்காங்க. அதுல ஒண்ணு வந்து பெண்மணி. ஸோ மூணு பேரை ஏற்கனவே எக்ஸிக்யூட் பண்ணியாச்சு யுஏஇல.
ம்ஹ்ம்.
ஹையஸ்ட் நம்பர் ஆஃப் எக்ஸிகியூஷன் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி குவைத்ல தான் இருக்கு. கடந்த அஞ்சு வருஷத்துல மட்டுமே இருபத்தஞ்சு பேர் அவங்க வந்து குவைத்ல வந்து எக்ஸிக்யூட் பண்ணியிருக்காங்க இந்தியன்ஸ.
ஓஹோ!
அடுத்தது சவுதி அரேபியால வந்து ஒன்பது பேர் கடந்த அஞ்சு வருஷத்துல எக்ஸிகியூஷன் வந்திருக்கு. ஜிம்பாப்வேல ஏழு பேரு, மலேசியால அஞ்சு பேரு, அப்புறம் ஜமைக்கால ஒருத்தவங்க அப்படின்ற ஒண்ணு கணக்கு இருந்தாலும் இப்போ இந்த யுஏஇல இப்போ ஒரு மூணு மாசத்துக்கு முன்னாடி மூணு பேரை வந்து தூக்கு தண்டனை கொடுத்துட்டு இன்னும் தூக்கு தண்டனை கியூல எத்தனை பேர் இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா நம்ம இந்தியன்ஸ் மட்டுமே இருபத்தி ஒன்பது பேர் இருக்காங்க.
ம்ஹ்ம். ம்ஹ்ம். ஓ!
சோ இந்த ஒரு இன்சிடென்ட் வந்து நம்ம அப்படியே ரொம்ப பிரம்மாண்டமா பாத்துட்டு இருக்கோம். ஆனா என்ன ஒரு விஷயம்னா இந்த மாதிரி எத்தனையோ கணக்கான பேர் வந்து சத்தமே இல்லாம அங்க வந்து உயிரிழந்துட்டு இருக்காங்க அப்படின்றது ரொம்ப ரொம்ப கவலைக்கூடிய ஒரு விஷயம்.
ம். ம்.
அண்ட் I think இதுல media has played a wonderful role.
ம்ஹ்ம்.
So நான் நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன், மீடியா வந்து அவங்க கிட்ட இருக்கிற ஒரு power to reach to people, அவங்க கிட்ட இருக்கிற ஒரு பவர் டு மேக் கண்ட்ரியோட டைவர்ஷன்ஸே வந்து அவங்க நிறைய இந்த கெமிஸ்ட்ரிஸே வந்து நிறைய வந்து ரிசால்வ் பண்ணிருக்கிறது வந்து மீடியால நம்ம பார்க்கலாம் ஹிஸ்டரியில. So such being the case, இந்த எதனால இந்த கேஸ் மட்டும் இவ்வளவு பெருசா பேசப்பட்டது அப்படின்னு பாத்தீங்கன்னா எக்ஸ்க்ளூசிவ்லி ஒன்லி ஃபார் மீடியா. ஒருவேளை இந்த இன்டர்வியூ பாக்குற யாராவது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நடக்குது அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. இது ஒரு பழக்கமாவே இருந்துட்டு இருக்கு கல்ஃப் கண்ட்ரில.
ஓ!
இந்த ஒரு விஷயம் நமக்கு வெளியில வந்திருக்கு because of the social media.
ம்ஹ்ம்.
So இப்போ இதுல இந்தியா என்ன பண்ண முடியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எந்த ஒரு நாட்டுக்கு நீங்க வேலைக்கு போனாலும் அந்த நாட்டுல இருக்கிற ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் அண்ட் லாஸை தான் நம்ம ஃபாலோ பண்ணணும்.
ம்ஹ்ம்.
இதுதான் குளோபல் அண்டர்ஸ்டாண்டிங். ஸோ ஒரு வாட்டி நீங்க ஒரு நாட்டுக்கு போறீங்க வேலைக்கு போறதுக்கு அப்படின்னா அங்க இருக்கிற நல்லது கெட்டது தெரிஞ்சு அங்க இருக்கிற ரூல்ஸை தெரிஞ்சு போகணும் அப்படின்றது என்னோட ஒரு ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு சஜஷன். ஏன்னா நான் இப்ப நான் சொன்ன அந்த குவைத் போன டைம்லயே நிறைய பேருக்கு அதோட லீகல் இம்ப்ளிகேஷன்ஸ் என்னன்னு தெரிய மாட்டேங்குது.
ம்ஹ்ம்.
குவைத்தோட கரன்சி வந்து இந்தியன் கரன்சிக்கு விட நிறைய இருக்கிறதுனால பரவாயில்ல, கஷ்டப்பட்டு குழந்தைங்களை சம்ப என்ன செட்டில் பண்ணிடலாம், குடும்பத்தை செட்டில் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு நிறைய ஏன்னா நிறைய பேர் அங்க போய் செட்டில் ஆகி கஷ்டப்பட்டு வேலை பார்த்து இங்க காசை சேர்த்து வைக்கிறாங்க. பட் அங்க லீகல் காம்ப்ளிகேஷன்ஸ் அப்படின்னு வரும்போது என்ன என்ன அதுக்கோட ரெப்பகேஷன்ஸ் அப்படின்றது யாரும் தெரிஞ்சுக்கவும் விருப்பப்படல, யாரும் அவங்களுக்கு சொல்லவும் மாட்டேன்றாங்க. ஸோ இது ஒரு ஒரு தெளிவான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கோட எந்த ஒரு நாட்டுக்கு நீங்க வேலைக்கு போனாலும் இதெல்லாம் ஒரு மினிமம் திங்ஸ் நீங்க தெரிஞ்சுட்டு போகணும் அப்படின்றது.
ம். ம்.
பட் இந்தியா இதுல என்ன பண்ண முடியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுல ஒரு நெகோசியேஷன் மட்டும்தான் பண்ண முடியுமே தவிர, இல்ல நீங்க வந்து அவங்கள தூக்குல போடவே கூடாது அப்படின்னு கட்டாயப்படுத்த முடியாது நம்மளால. அவங்க கிட்ட ரெக்வெஸ்ட் பண்ணலாம், அவங்க கிட்ட வந்து டிப்ளமேட்டிக் நெகோசியேஷன்ஸ் பண்ணலாம். இப்போ அந்த பிளட் மணி அப்படின்ற ஒரு கான்செப்ட் இருக்கு.
ம். ம்.
இந்த அரப் கண்ட்ரீஸ்ல, இந்த மிடில் ஈஸ்ட் கண்ட்ரீஸ்ல வந்து ஒருத்தங்களுக்கு தூக்கு தண்டனை கொடுத்துட்டாங்க அப்படின்னா பிளட் மணி அப்படின்ற ஒரு கான்செப்ட் இருக்கு. அதாவது அவங்களோட ஃபேமிலியில இருக்கிற அவங்க ஒத்துக்கிட்டாங்கன்னா, அவங்க ஃபேமிலி, அதாவது இறந்து போனவங்களோட ஃபேமிலியில இருக்கிறவங்க ஒத்துக்கிட்டாங்கன்னா, ஒரு எந்த ஒரு அமௌண்ட் ஆஃப் மணி வேணுமோ அவங்களுக்குள்ள நெகோசியேட் பண்ணி அந்த காசை கொடுத்தாங்கன்னா இவங்க வந்து அதுல இருந்து மீண்டு வெளியில வரலாம். பட் அது கூட அந்த ஒரு ஃபேமிலியோட டிஸ்கிரிஷன்.
ம்ஹ்ம். ம்.
சில டைம்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா காசே வாங்காம கூட நெகோசியேட் பண்ணி கன்க்ளூட் பண்ண டைம்ஸ்லாம் இருக்கு. சில டைம்ல காசு நெகோசியேஷன் பண்ணுவாங்க. இந்த பொண்ணை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஒன் மில்லியன் டாலர்ஸ் நெகோசியேஷன் இருக்குன்னு சொல்றாங்க, which is like close about எட்டரை கோடி வரைக்கும் ஏற்கனவே நெகோசியேஷன் இருந்திருக்கு.
oh!
But இன்னும் இப்ப அந்த நெகோசியேஷன் அவங்க சைட்ல இருந்து மூணு மடங்கா கேட்கறதாக சொல்லப்படுது.
okay. ஓ!
சோ நம்ம அதுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றது is an அண்டர்ஸ்டாண்டிங்.
ம். இப்போ நாம அரபு நாடுகள்லாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். ஸ்ட்ரெய்ட்டாவே உடனே தண்டனை குடுப்பாங்க. இப்ப நம்ம இந்தியா நாட்டுல வந்து அ ஒரு க ஒரு கைதி வந்து அவன வாய்தா மேல வாய்தா வாங்கி, அ ஒரு லாங் டெர்ம் ப்ராசஸ் இந்தியா மாரிலாம் வந்து கல்ஃப் கன்ட்ரி வந்து பலரும் வந்து ஒப்பிட்டு சொல்லுவாங்க. ஆனா ப கல்ஃப்ல வந்து இப்ப டுவெ டூ தௌசண்ட் நீங்க சொன்ன அந்த தரவுகளின்படி டுவென்டி டுவென்டிலயே அவங்களுக்கு வந்து தண்டனை வந்து ஊர்ஜிதப்படுத்தப்பட்டு விட்டது. அப்படி இருக்கும் பட்சத்தில, அப்போ அவங்க இந்த டுவென்டி டுவென்டில இருந்து டுவென்டி டுவென்டி ஃபைவ் ஜூலை வரைக்குமே வந்து அந்த வ பிளட் மனிக்கான அந்த நெகோசியேஷன் வந்து நடந்துட்டு இருந்திருக்கா? ஏன் வந்து த தண்டனைக்கான அந்த கால அவகாசம் இவ்வளவு டிலே ஆயிருக்கு?
ஓகே, நீங்க because you said about India, இது நான் கண்டிப்பா சொல்லியே ஆகணும்.
ம்.
நம்ம ஊர்ல வந்து ஐயோ நம்ம நாட்டுல வந்து லீகல் சிஸ்டம்லாம் ரொம்ப புவர், வாய்தா மேல வாய்தா நீங்க சொல்ற மாதிரி ஒரு இம்ப்ரெஷன் இருந்தாலும் அட்லீஸ்ட் நம்ம யாரையும் எடுத்தோம் கவுத்தோம் இப்படி எல்லாம் கொலை பண்ண மாட்டோம்.
ம்.
ஏன்னா நம்ம உயிருக்கு we understand the value of life.
ம்.
இது வந்து நம்ம கிட்ட இருந்து மத்த நாட்டுல இருக்கிறவங்க கத்துக்கணும் அப்படின்றதுதான் விஷயம். சி லீகல் சிஸ்டம்ல நமக்கு வந்து அந்த எக்யூப்மெண்ட்ஸ் இருக்கா, அதாவது நம்ம சுதந்திரம் டைம்ல இருந்த அளவு தான் இப்போ வந்து லீகல் சிஸ்டம் இருக்கு. அந்த லீகல் சிஸ்டம் ஸ்லோவா எக்ஸ்பேண்ட் ஆயிட்டே இருக்கு. அந்த டைம்ல பாப்புலேஷன் வேற, இந்த டைம்ல பாப்புலேஷன் வேற, அப்போ கிரைம் ரேட் வேற, இப்போ கிரைம் ரேட் வேற, அப்ப எஜுகேஷன் வேற, இப்ப எஜுகேஷன் வேறன்றது ஒரு பக்கம் இருந்தாலும் லீகல் சிஸ்டம் அப்படின்றது ரெண்டு பக்கமும் யோசிச்சு கேட்டு என்ன சரி என்ன தப்புன்னு சே என்ன சொல்றது சென்சிபிளா முடிவு எடுக்கிறது மட்டும்தான் I think it is a very successful judiciary system.
ம்.
அந்த விஷயத்துல பார்த்தா உலகத்திலேயே one of the best judiciary systems வந்து இந்தியா அப்படின்னு சொல்றதுல எனக்கு எந்த ஒரு தயக்கமும் கிடையாது.
ம். ஒரு சின்ன குறுக்கீடு மேடம்.
நீங்க ஒரு ஆஸ் எ சீனியர் லாயரா இருக்கீங்க. ராஜீவ்காந்தி படுகொலையிலிருந்து தமிழகத்தில வந்து நம்ம அ தர்மபுரியினுடைய மாணவிகளினுடைய அந்த பேருந்துல எரித்து படுகொலை செய்தவர்களாக உட்பட எல்லாரும் லீலாவதி படுகொலை, இன்னும் எண்ணற்ற படுகொலைகள் வந்து இந்திய தமிழ்நாட்டில் வந்து அரங்கேறப்பட்டிருக்கிறத நம்ம பார்க்க முடிகிறது. இவர்கள் எல்லாம் வந்து இதே மாநில சட்டமன்ற பேரவைகளால் வந்து சிறப்பு சட்டம் இயற்றப்பட்டு, அவர்களெல்லாம் வெளியே வரக்கூடிய ஒரு ஷரத்தும் நம்முடைய இந்திய திருநாட்டில இருக்கத்தானே செய்யுது.
கரெக்ட்மா. அந்த பர்டன் அப்படின்ற டிஸ்கிரிஷன் யாருக்கு கொடுக்குறாங்கன்னா பிரசிடென்ட்க்கு கொடுக்குறாங்க. The first person of the country, president of India. அந்த ஊர்ல எப்படி வந்து கிங் அப்படின்னு இருக்கோ, நம்ம ஊர்ல பிரசிடென்ட் ஆஃப் இந்தியாவுக்கு தான் அந்த ஒரு டிஸ்கிரிஷன் கொடுக்கப்படுது. அந்த டிஸ்கிரிஷன் நம்ம யாருக்கு கொடுக்குறோம் அப்படின்றது வந்து அந்த கேஸோட ஃபேக்ட்ஸை பொறுத்து, எவ்வளவு தூரம் அது போயிருக்கு அப்படின்றத பொறுத்து. இப்ப நீங்க ராஜீவ்காந்தி படுகொலை கேஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா, இப்ப ராஜீவ்காந்தி படுகொலை கேஸ்ல வந்து யாரெல்லாம் வெளியேற்றப்பட்டாங்களோ அவங்கள போய் அந்த குடும்பத்துல இருக்கிறவங்களே போய் மீட் பண்ற தருணம் எல்லாம் நம்ம பார்த்திருக்கோம். சோ டெக்னிக்கலி ஸ்பீக்கிங் நம்ம வளர வளர ஒரு தப்ப வந்து தப்பா பெருசா பூத கண்ணாடியில பார்க்காம what can be done next அப்படின்றது பாக்குறது வந்து கேஸ் டு கேஸ் நம்ம பார்க்க வேண்டிய ஒரு விஷயம்.
ம்.
ஆனா இதே பாத்தீங்கன்னா வந்து நம்ம கசாப் இருந்தாரு, நம்ம நம்ம மும்பை டெரர் அட்டாக்ல நம்ம இந்தியன்ஸை வந்து கொலை பண்ணாரு.
ம்.
அவரும் தான் வந்து என்ன மனு கொடுத்தாங்க பிரசிடென்ட்டுக்கு. பட் அது நம்ம கன்சிடர் பண்ணல, ஏன்னா அது வந்து it was a gross crime.
ம்.
But Rajiv Gandhi K கேஸ்ல பாத்தீங்கன்னா அந்த இன்வெஸ்டிகேஷன்ல பார்க்கும்போது இன்வெஸ்டிகேஷன் லிக்விடேட் ஆச்சு. யாருன்னு அவங்கனால கான்கிரீட்டா நேரோ டவுன் பண்றதுல லிக்விடேட் ஆச்சு. It was multiple source அப்படின்றதுல அவங்கனால கிளாரிஃபை பண்ண முடிஞ்சது. So every case is separate to its own kind.
okay.
But அதனால ஒரு கேஸை வந்து ரைட்டா லெஃப்ட் ஃப்ரண்ட் சென்டர்னு பார்க்காம எடுத்தோம் கவுத்தோம்னு முடிவு எடுக்க முடியாது இல்லையா?
ம்.
ஏன்னா நிறைய பேர் எனக்கே சொல்லியிருக்காங்க, ஓ துபாய் வந்து ரொம்ப பெஸ்ட்டுங்க, என்னது ஏதாவது ஒண்ணு பண்ணாங்கன்னா நடு ரோட்ல நின்னு ஏன்னா தூக்குல வந்து தொங்க விட்டுருவாங்க.
ம். <laughs> ஆமா, ஆமா.
டிபிக்கலி நடு ரோட்ல தூக்குல தொங்க விடுவாங்க.
ம்.
சி இமேஜின் நீங்க அந்த அந்த நாட்டுல இருக்கிற குழந்தைங்களுக்கு நீங்க என்ன சொல்லி தரீங்க? யாராவது தப்பு பண்ணாங்கன்னா கொன்றுங்கண்ணா. தப்பு அப்படின்றது அக்செப்டட் கிடையாதுன்றது கரெக்ட் தான். நம்மளும் கிரைம் நடக்குது, இப்ப விமன் அகேன்ஸ்ட் கிரைம் நடக்குது, செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட்ஸ் நடக்குது, என்னென்னவோ கிரைம் நடக்குது, நாட்டுக்கு அகேன்ஸ்டா நிறைய கிரைம்ஸ் நடக்குது, ஸ்கேம்ஸ் நடக்குது. ஸோ ஸ்கேம்ஸ் நடக்கிற நம்மள உட்காந்து அவங்கள என்ன ஸ்கேம் நடந்ததுன்னு உட்காந்து பார்த்து should you not give them a scope to speak? இப்ப நான் என்ன கேட்கிறேன், இப்ப இந்த பொண்ணோட கேஸை எடுத்துக்கோங்கம்மா. இந்த பொண்ணு ரெண்டாயிரத்தி பதினாறுல போய் உங்களுக்கு போலீஸ் ஸ்டேஷன் வாசல்ல நின்னாலா இல்லையா? இதுல யார் தப்பு? உங்க சிஸ்டம் தப்பா எங்க தப்பா?
ம், ம்.
வந்து நான் உங்ககிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணி வந்து நின்றுருக்கேன், ரெண்டாயிரத்தி பதினாறுல உங்களுக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன். நீங்க அந்த கம்ப்ளைண்ட்டை எடுத்துக்கிட்டு if you don't act on the complaint, whose fault is it? இது ஈமன் கவர்மெண்டோட ஃபால்ட்டா இல்ல இந்த பொண்ணு அந்த நெருக்கடியில தள்ளப்பட்டிருக்குதா?
ஓகே.
கரெக்டா? அங்க பேசுறதுக்கு ஆள் கிடையாது, பாஸ்போர்ட் எடுத்து வச்சுக்கிட்டாங்க, அவங்க வீட்டுல இருக்கவங்களோட பேச முடியாது.
ம், ம், ம்.
முப்பத்தெட்டு வயசு பொண்ணு என்ன பண்ண முடியும்? It is it is a spur of emotions. இது அப்படியே பெருசா பிளான் பண்ணி பண்ண ஒரு விஷயம் கிடையாது.
ஓகே. ம், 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 ம்.
இது தப்பு யாருது? உங்க நாட்டுல வந்து நீங்க ஒழுங்கா அந்த சிஸ்டம் வச்சிருந்தீங்கன்னா ஃபாரினர்ஸ எக்ஸிக்யூட் பண்றதுக்கு உங்ககிட்ட பவர் இருக்கு, கரெக்டா?
ம், ம். ம்.
அப்ப ஃபாரினர்ஸ ப்ரொடெக்ட் பண்ற பவரும் உங்ககிட்ட தானே இருக்கணும்.
ம், ம், ம். ம், ம்.
ஒரு ஃபாரினரா அவங்க தப்பு பண்ணாங்கன்னா அவங்கள தூக்குல போட்டுறீங்க, கரெக்ட். ஃபாரினரை ப்ரொடெக்ட் பண்ற வேண்டிய வேலை யாருது? அதுவும் உங்களுது தானே.
Yes. Their responsibility.
சேமா, இதுவே இந்தியால நடந்திருந்தா இது எவ்வளவு பெரிய குளோபல் ப்ராப்ளம் ஆயிருந்திருக்கும்.
ம்ஹ்ம்.
இந்தியால வந்து ஒரு ஃபாரினர் வந்து இந்தியால இருக்கிற யாரையாவது ஒருத்தவங்க கொலை பண்ணிட்டாங்க அப்படின்னா எவ்வளவு பெரிய குளோபல் ப்ராப்ளம் ஆயிருந்திருக்கும்.
ம்ஹ்ம். ம், ம்.
சி, அதுதான் நான் சொல்றேன். இது வந்து நெகோசியேஷன்ல மட்டும்தான் செட்டில் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். ஒரு ஒரு கண்ட்ரிக்கு ஒரு ஒரு மாதிரி ஒரு ஒரு லைஃப் ஸ்டைல், ஒரு ஒரு கண்ட்ரிக்கு ஒரு ஒரு மாதிரி ஒரு பழக்கம், அவங்களுக்கு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் வேற மாதிரி.
ம்ஹ்ம்.
அதை நம்ம சேஞ்ச் பண்ண முடியாது.
ம், ம், ம். ம்.
எல்லாரும் நம்ம மாதிரி இருக்கணும்னு எதிர்பார்க்க முடியாது. But at the same time சில இடத்துல வந்து ஒரு ஃபிளெக்சிபிலிட்டி இருக்கணும் அப்படின்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
ம், ம். ஓகே.
ஏன்னா இந்த டேட்டாலாம் எடுத்து பார்க்கும்போது நமக்கே புல்லரிக்குது இல்லையா? நமக்கே தெரியாம நம்ம இந்தியன்ஸ் அங்க அத்தனை பேர் இறந்து போயிட்டு இருக்காங்க.
ஆமா.
எத்தனை பேர் அதை பத்தி பேசுறோம்? எத்தனை பேருக்கு தெரியுது அதை பத்தி?
ம்.
நம்ம யாருக்கும் தெரியல. நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கோம், ஓ ஒன் ஆஃப் இட்ஸ் கைண்ட், இந்த நிமிஷா பிரியான்ற ஒரே பொண்ணு தான் வந்து இந்த மாதிரி ப்ராப்ளம் போல இருக்கு அப்படின்னு. கிடையவே கிடையாது.
ம்.
இன்னும் இப்ப வெறும் யுஏஇல மட்டும் இருபத்தி ஒன்பது பேர் நிக்கிறாங்க.
ம், ம்.
இப்ப எத்தனை பேர் வெளியில வந்து பேசுறாங்கன்னு பாப்போம் அவங்களுக்காக.
ம்.
இது வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு பொலிட்டிக்கல் நெகோசியேஷன் வரணும் அப்படின்றது தான் இம்பார்ட்டன்ட்.
ம்.
இதுக்கு வந்து கவர்மெண்ட் டு கவர்மெண்ட் பேசி ஏதாவது ஒரு நெகோசியேஷன் வரணும் அப்படின்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
ம், ம், ம்.
இன்னொரு விஷயம், ராஜ்யசபால எடுத்த ஒரு பாயிண்ட் இது. ராஜ்யசபா நெகோசியேஷன், ராஜ்யசபா ஸ்பீச்சஸ்ல பாத்தீங்கன்னா கொஸ்டின் அவர்ல கேட்ட ஒரு பாயிண்ட்ல ஐம்பது இந்தியன்ஸ் இனி நாள் வரைக்கும் கடந்த அஞ்சு வருஷம் மட்டுமே ஐம்பது இந்தியன்ஸ வேறு வேறு கண்ட்ரீஸ்ல எக்ஸிக்யூட் பண்ணிருக்காங்க. இது ஆன் ரெக்கார்டு.
ஓ!
எத்தனை பேருக்கு தெரியுது? சோ இந்த மாதிரி ஒரு சிச்சுவேஷனை நம்ம ஒரு ஒரு லீடா எடுத்து I think there has to be something which has to be done globally.
ம்ஹ்ம்.
மத்த நாட்டுல இருக்கிறவங்க அதை பண்றாங்க பண்ணல, நம்ம நாட்டுல இதெல்லாம் செல்லுபடியாவது. I don't think we will you know we will tolerate this kind of ஒரு சி ரீசனே இல்லாம ஒரு எல்லாத்துக்குமே தூக்கு தண்டனைன்னா அப்புறம் மனுஷனுக்கு வேல்யூவே இல்லாம போயிடுச்சு இல்லையா?
ம். ம், ம், ம். Okay madam. நிச்சயமா. இப்போ இதுல இன்னொரு அரசியல் ரீதியாக பேசப்படக்கூடிய விவகாரம் என்பது, மத்திய அரசாலேயே இந்த நெகோஷியேட் செய்து தோல்வி அடைந்த விவகாரத்தை வந்து, ஒரு இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமிய அறிஞர் ஒரு கிராண்ட் முஃப்தி அ அபுபக்கர் அவர்கள் வந்து ஒரு நெகோசியேஷன் பண்ணி, அங்க இருக்கக்கூடிய ஒரு அவர் ஒரு சூஃபி தத்துவத்தை கொண்டவர் போல, அங்கேயும் சூஃபி தத்துவத்தை கொண்ட ஒரு அமைச்சர் இருக்கிறார் போல. அதை சொல்லி நெகோஷியேட் பண்ணி வந்து இப்ப போஸ்ட்போன் பண்ணியிருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயம் பொலிட்டிக்கல் ரீதியா சொல்லப்படுது. ஆ இப்ப குறிப்பா இதுல இந்த மத்திய அரசினுடைய ரோல் எந்த அளவுக்கு வந்து இந்த போஸ்ட்போன்ல இருக்குங்கிற ஒரு கேள்வியும் வந்து முன்வைக்கப்படுது.
Okay, see first and foremost வந்து இந்த எக்ஸிகியூஷனை போஸ்ட்போன் பண்றதுக்கு எந்த ஒரு இண்டிவிஜுவலோ போய் ஒரு கண்ட்ரியோட பேச முடியாது.
ம்.
அது நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். இந்தியா வந்து இல்லைங்க நீங்க எக்ஸிக்யூட் பண்ணிடுங்க பரவாயில்ல, அந்த பொண்ணு பண்ணது தப்பு, நீங்க அவங்களை தூக்குல போட்டுருங்கன்ற ஸ்டாண்ட் இந்தியா எடுத்திருந்தாங்கன்னா யாரு போய் நெகோஷியேட் பண்ணாலும் அங்க எதுவும் நடக்க போறது இல்ல. Because the country head, ரெண்டு கண்ட்ரிஸோட தலைவர்கள் பேச்சுவார்த்தை தான் வந்து முக்கியம்.
okay.
கரெக்டா? ஆஸ் அ சிட்டிசனோ இல்ல எவ்வளவு பெரிய ஆளா நான் இருந்தா கூட நான் போய் ஒருத்தவங்க கிட்ட சொன்னேன்னா அவங்க as a country they will not accept. So first and foremost India has taken a stand.
ம், ம்.
Central government has taken a stand. இல்ல நீங்க கன்சிடர் பண்ணுங்க, இவங்க வந்து தெரியாம நடந்துட்டா ஃபார் what ever grounds, அவங்க என்ன கிரவுண்ட்ஸ் எடுத்திருந்தாலும். ஸோ அந்த கிரவுண்ட்ஸ் வந்து how much has it been effective அப்படின்றது நமக்கு தெரியாது. ஏன்னா அது வந்து கவர்மெண்ட் டு கவர்மெண்ட் நடந்த ஒரு நெகோசியேஷன், அது ஜென்ரலா நமக்கு தெரியல. It didn't come to forum. எனக்கும் அதை பத்தி பர்சனலா தெரியாது. இந்த மீன்வைல் வந்து இந்த அபுபாக்கர் அப்படின்ற ஒரு கிராண்ட் முஃப்தி ஆஃப் இந்தியா அப்படின்ற ஒரு ஆர்கனைசேஷன் அவர் பாத்துக்கிறாரு. அவரு வந்து கிட்டத்தட்ட தொண்ணூத்தி நாலு வயசு முதியவர் அவரு.
Yes. Ninety four years old.
ரொம்ப இன்ஃப்ளூயன்ஷியல் அண்ட் என்ன சொல்றது, இந்த ஷரியா லாஸ்ல எல்லாம் he is very expert in it.
ம்.
அவரோட கவுண்டர் பார்ட்ஸ் எல்லாம் அங்க ஈமன்ல இருக்காங்க. ஸோ it is like இப்போ ஒரு ஒரு ப்ராப்ளம் வரும்போது இந்த சிவில் சொசைட்டிஸ் எல்லாம் சேர்த்து கூட ஒரு சொல்யூஷன் கொண்டு வருவாங்க. சில டைம்ல கவர்மெண்ட்னால முடியாத ஒரு விஷயம் வந்து சிவில் சொசைட்டியா சேர்ந்து செய்யற ஒரு விஷயம். எண்ட் ஆஃப் the டே அந்த எந்த ஒரு பையன் எந்த ஒரு ஆளை வந்து இவங்க கொன்றிருக்காங்களோ அவங்க ஃபேமிலி எஸ் ஆர் நோ சொல்லணும், கரெக்டா?
ம், ம்.
டிஸ்கிரிஷன் அவங்க கிட்ட இருக்கு. சோ அவங்க கிட்ட டிஸ்கிரிஷன் இருக்குன்னா அவங்க கிட்ட உட்கார்ந்து பேசி இதை பாருமா இப்படி நடந்துருச்சு அப்படி நடந்துருச்சுன்னு எடுத்து சொல்லணும். அந்த எடுத்து சொல்ற வேலை எனக்கு தெரிஞ்சு மேஜரா அந்த ஊர் கவர்மெண்ட் செய்ய மாட்டாங்க அப்படின்றது நமக்கு புரிஞ்ச ஒரு விஷயம் தான். அவங்க தான் எடுத்தா கவுத்தோன்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் தான் வந்து தூக்கு தண்டனை கொடுக்குறவங்க கிட்ட I don't think they will have much value for லைஃப்ன்றது என்னோட அண்டர்ஸ்டாண்டிங். ஸோ அப்படி இருக்கும்போது இங்க இருக்கிற ஒரு சிவில் சொசைட்டி அங்க இருக்கிற அவங்களோட கனெக்ஷன்ல இருக்கிற ஒரு சிவில் சொசைட்டியோட பேசினாங்கன்னா பெரிய டிஃபரன்ஸ் நடக்கும். ஏன்னா அது வந்து கவர்மெண்டல் கிடையாது, அதுல வந்து உங்களுக்கு பாலிசி பத்தி டிஸ்கஷன்ஸ் இருக்காது. அங்கதான் உங்களுக்கு ஒன் டு ஒன் கான்வர்சேஷன் நடக்கும். ஸோ இந்த மாதிரி ஒன் டு ஒன் கான்வர்சேஷன்ஸ் எப்பவுமே எஃபெக்டிவா இருக்கும் எப்பவுமே.
ஓகே.
இப்ப தமிழ்நாடுல இருக்கிற, இப்ப நான் டெல்லியில இருக்கேன், இப்ப தமிழ்நாடுல இருந்து ஏதாவது ஒண்ணு உங்களுக்கு டெல்லியில கோஆர்டினேட் பண்ணணும் அப்படின்னா கவர்மெண்ட் டு கவர்மெண்ட் நீங்க கோஆர்டினேட் பண்றீங்க.
ம்.
அதே சமயத்துல ஒருவேளை நான் போயிட்டு இல்ல அப்படின்னு சொல்லிட்டு போய் ஒரு சிவில் சொசைட்டி ஒரு மூலியமா நம்ம போய் அங்க போய் பேசும்போது அதோட அண்டர்ஸ்டாண்டிங் வேற மாதிரி இருக்கும்.
ம்.
ஏன்னா அங்க அங்க ஊர்ல இருக்கிறவங்க அவங்களுக்கு அது புரியும். இப்ப தமிழ்நாட்டுல ஒரு வழினா டெல்லியில இருந்தாலும் எனக்கு அது புரியும். சோ டிபிக்கலி அங்க ஈமன்ல இருந்தாலும் இந்தியன்ஸ் இருக்கிறதுனால அவங்களுக்கு அது புரியும்.
ம், ம். ஓகே. ம்.
It is a casual negotiation. இது பாலிடிக்ஸா
சோ அவர் ஒரு இஸ்லாமிய இயக்கத்தினுடைய தலைவரா இருக்காரு. அதுவும் ஒரு இஸ்லாமிய நாடா இருக்கு. சோ அந்த இவர்கள் சொல்லக்கூடிய அந்த கம்யூனிகேஷன வந்து
இல்ல, அங்கேயும் இந்தியன்ஸ் நிறைய பேர் இருக்காங்க.
ம்.
ஈமன் பொறுத்த வரைக்குமே கிட்டத்தட்ட ஒரு லட்சம் பேர் இந்தியன்ஸ் இருக்காங்க.
ஓகே.
ஸோ நிறைய இந்தியன்ஸ் இருக்காங்க. அதுல எத்தனை தமிழ்காரங்க எத்தனை மலையாளிஸ் இருக்காங்கன்னு நமக்கு தெரியாது.
ம், ம்.
So I think it's it's good that ways. அந்த மாதிரி அவங்க கிட்ட போய் கன்வின்ஸ் பண்றது இன்னும் ஈஸியா இருக்கும்.
ஓகே. ம், ம், ம். ஓகே. இறுதியான ஒரே ஒரு கேள்வி மேடம். இப்போ நான் பல அரபு கிட்ட இருந்து நான் பேசியிருந்தேன். இது சம்பந்தமாக. அவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இப்போ இந்த இந்திய அரசு வந்து முயற்சி பண்ணுது, நெகோஷியேட் பண்ணுது. எப்படியாவது பிளட் மனிய வந்து அ நெகோஷியேட் பண்ணி அவங்கள வாங்க வைக்கணும்னு எவ்வளவோ முயற்சி பண்ணுது. அவங்க அந்த குடும்பமும் இன்றைய தினம் காலையிலயும் வந்து ஒரு வீடியோ வந்து வெளியாகி அதிர்ச்சிக்கு உள்ளாக்கிச்சு. எல்லா செய்தி ஊடகங்களும் அத வந்து போட்டாங்க. அ நிச்சயமாக நாங்கள் மன்னிக்கப் போவதில்லை. அ தூக்கு தண்டனை தான் அவர்களுக்கு வழங்க வேண்டும் என்று அந்த சம்பந்தப்பட்ட அந்த குடும்பத்தாரும் வந்து கூறியதாக நம்ம வீடியோக்கள்லாம் கூட பார்த்திருந்தோம். இப்போ நிச்சயமாக ஏமன் நாடு ஒருவேளை அவர்கள் அந்த பிளட் மனியை வாங்க மறுத்துவிட்டால், இந்தியா என்ன தலையீடு செய்தாலும் சரி, அவர்கள் அந்த தண்டனையை நிறைவேற்றியே தீருவார்கள் என்று கூறப்படுகிறது. இது ஜஸ்ட் ஒரு போஸ்ட்போன் தான் ஆயிருக்கே தவிர, நிரந்தர தீர்வு அல்ல. நிச்சயமாக இது நிறைவேற்றப்படும் என்ற ஒரு கருத்து கூறப்படுகிறது. நிறைவான கருத்து.
நீங்க ஆமாவா இல்லையான்னு கேட்டீங்கன்னா ஆமான்னு தான் சொல்லுவேன் நான்.
ம்.
ஏன்னா வந்து if you want to know yes or no, yes.
ம்.
அது வந்து ஃபைனல் டிஸ்கிரிஷன் வந்து அந்த நாட்டுல இருக்கிறவங்களுக்கு, அந்த எழுந்தவங்களோ யார் இறந்து போயிட்டாங்களோ அவங்களோட ஃபேமிலி, அவங்க கிட்ட தான் ஃபைனல் டிஸ்கிரிஷன் இருக்கு. நம்ம சைட்ல இருந்து எவ்வளவு ப்ரெஷர் போடணும்னா அது பொலிட்டிக்கலா நம்ம நம்ம என்ன சொல்றது, சென்ட்ரல் கவர்மெண்ட் போடுற ப்ரெஷரா இருக்கலாம், நான் சொன்ன மாதிரி சிவில் சொசைட்டியோட ப்ரெஷரா இருக்கலாம். பட் டிஸ்கிரிஷன் அப்படின்றது அவங்க தானே. See, end of the day தெரிஞ்சோ தெரியாமலோ நமக்கு வந்து ஒரு தவறு நடந்துருச்சு, அந்த தவறு நடந்துருச்சு, அதை நான் மன்னிக்கணுமா இல்லையா அப்படின்றது அந்த அவங்களோட டிஸ்கிரிஷன். அது நீங்க மன்னிச்சுதான் ஆகணும் அப்படின்றது நம்ம யாரையும் கட்டாயப்படுத்த முடியாது. பட் மன்னிக்கிற அளவுக்கு நம்ம வந்து அவங்கள வந்து கன்வின்ஸ் பண்றோமா அப்படின்றது தான் எங்க கேள்வி.
ம்ஹ்ம்.
அதோட முயற்சி தான் இது எல்லாமே.
நிச்சயமா மேடம். இந்த நிமிஷா என்ற அந்த பெண்மணி அந்நிய நாட்டிலே அவர்கள் வந்து தூக்கு தண்டனை வந்து ஜஸ்ட் போஸ்ட்போன் செய்யப்பட்டிருக்கிறது. மேலும் பல அதிர்ச்சிகரமான பல தகவல்களையும் வந்து நீங்க நேயர்களுக்கு எக்ஸ்க்ளூசிவா பகிர்ந்தீங்க. இது போன்ற கல்ஃப் கன்ட்ரீஸ்ல பல நூற்றுக்கணக்கான இந்தியர்கள் வந்து தூக்கு கயிறை முத்தமிட காத்துக் கொண்டிருக்கிறார்கள். கியூல நின்று கொண்டிருக்கிறார்கள். இவர்களை பற்றியெல்லாம் நிச்சயமாக கவன ஈர்ப்பு வந்து வைத்துக் கொள்ள வேண்டும் என்ற பல அரிய கருத்துக்கள எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா பகிர்ந்தீங்க. மிகுந்த நன்றிகள் madam.
Thank you so much. Media, again I'm telling you, இந்த மாதிரி ரொம்ப ரொம்ப சென்சிட்டிவான விஷயத்த நீங்க ரொம்ப நல்லா ஹேண்டில் பண்ணிருக்கீங்க. இன்ஃபேக்ட் மீடியானால தான் இது ஒரு பெரிய இஷ்யூவாவே வெளியில வந்திருக்கு. இந்த டாபிக் வெளியில வந்ததுனால இதுக்கப்புறமா இந்த மாதிரி சிமிலர் இஷ்யூஸை வந்து நீங்க வெளியில கொண்டு வந்து நாட்டோட கவனத்துக்கும் இந்த உலகத்தோட கவனத்துக்கும் கொண்டு வரணும் அப்படின்றது தான் என்னோட request. So thank you for this opportunity.
Thank you so much madam.
Thank you.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் ஐநூறு ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு ஏழு எட்டு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஏழு ஐந்தை தொடர்பு கொள்ளுங்கள்.